வணக்கம். சிலரது உடல் இயல்பாகவே சூடாக காணப்படும். மேலும் சிலருக்கு தொடர்ந்து நாற்காலியில் உட்கார்ந்து வேலை பார்ப்பதாலும் உடல் சூடு அதிகமாகி கண்களில் எரிச்சல் உண்டாகும். அதிலும் ஏசியில் அமர்ந்து வேலை செய்பவர்களுக்கும் உடல் சூடு இன்னும் அதிகமாகவே காணப்படும். இதனால் நம் தலை முதல் கால் வரை உள்ள அனைத்தும் ஆரோக்கியத்தை இழக்கிறது. இதனால் முகப்பரு, தோல் வியாதிகள், தலைமுடி உதிர்தல், வயிற்றுவலி, எடை குறைதல் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. உடல் சூட்டை குறைக்க சித்தர்கள் எளிய வழி ஒன்றினையும் கூறியும் உள்ளார்கள். இதனை செய்ய வெறும் 2 நிமிடமே போதுமானது. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள இந்த வீடியோவை முழுமையாக தவறாமல் பாருங்கள். தேவையான பொருட்கள்: நல்லெண்ணெய், பூண்டு, மிளகு. இதனை கொண்டு எப்படி செய்யலாம் என்பதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். நல்லெண்ணெயை ஒரு குழிக்கரண்டியில் தேவையான அளவு எடுத்துக்கொண்டு அதனை மிதமான சூட்டில் சூடுபடுத்தவும். எண்ணெய் காய்ந்ததும் அதில் மிளகு மற்றும் தோல் உரிக்காத பூண்டை போட்டு சில நிமிடங்கள் சூடானதும் அடுப்பில் இருந்து இறக்கிவிடவும். சூடு ஆறினதும் எண்ணெயை இரு கால்களின் பெருவிரல் நகத்தில் மட்டும் பூசிவிட வேண்டும். 2 நிமிடங்கள் கழித்து உடனே காலை கழுவிவிட வேண்டும். இதனை செய்யும் பொழுதே உங்கள் உடம்பு குளிர்ச்சி அடைவதை உணர முடியும். 2 நிமிடத்திற்கு மேல் இதனை விரலில் வைத்திருக்கக்கூடாது. முக்கியமாக சளி, காய்ச்சல் உள்ளவர்கள் இதனை முயற்சி செய்ய வேண்டாம். மிகுந்த மன அழுத்தம், உஷ்ண உடம்பு உள்ளவர்கள் இதனை கட்டாயம் செய்து பயன்பெறலாம். இதனை பெரியவர்கள் தினமும் 2 நிமிடம் செய்யலாம். சிறியவர்கள் வாரத்தில் 2 நாட்கள் செய்தால் போதுமானது. மேலும் நீண்ட தூரம் பயணத்தினால் ஏற்படும் சூடு, சூட்டு உடம்பை கொண்டவர்கள், தொடர்ந்து ஏசி அறையில் உட்கார்ந்து வேலை பார்ப்பவர்கள் போன்றவர்கள் இதனை செய்து பயன்பெறலாம். இதனை குளிப்பதற்கு 2 நிமிடத்திற்கு முன் செய்தாலே போதும். இதற்காக பெரிதாக நேரத்தை செலவிட தேவையில்லை. இதனை செய்யும் பொழுது அன்று முழுவதும் மன அழுத்தமின்றி உற்சாகமாக இருப்பதை உணர முடியும். தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து அடைய Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.